Sitting in the U S A, writing my new comedy special, releasing in September twenty seventeen. What is it about? Take a wild guess. <laughs>
கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்துங்க ட்விட்டரும் சரி ஃபேஸ்புக்கும் சரி களை கட்டினதுக்கு ஒரே ரீசன் வந்து நம்ம சுசித்ரா அவர்கள் தான். சுசித்ரா அவர்கள் வந்து சினி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸை போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய ஃபோட்டோஸையும் போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒருவேளை அவங்களோட அக்கௌண்ட் ஹேக் ஆயிருக்குமோ, யாரோ பார்க்குற வேலை தானா இது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் சுசித்ரா அவர்கள் அவங்களுடைய அக்கௌண்ட் ஹேக் ஆனதை டெலிட் பண்ணதுக்கப்புறமா புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுலேயுமே வந்து நிறைய வீடியோஸை போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்பொழுது அந்த ஃபோட்டோஸ்க்கு உரியவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் சுசித்ரா மேலே கோவப்படாமல் அமைதியாக இருந்தாங்க. சுசித்ரா அவர்களுடைய கணவராக இருக்கக்கூடிய கார்த்திக் அவர்கள் வந்து இதுக்கு விளக்கம் அளிக்கிற மாதிரி ஒரு வீடியோவையும் ரிலீஸ் பண்ணார். இந்த வீடியோவை பார்த்துட்டு சுசித்ரா அவர்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு போல அப்படின்னு நம்ம எல்லாரும் நினச்சிட்டு இருந்தோம். சரி, இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம கொஞ்ச நாள் வெளியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ்க்கு பறந்து போயிருக்காங்க கார்த்திக் மற்றும் சுசித்ரா அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் யூஎஸ்ல இருக்கும் பொழுது நம்ம கார்த்திக் அவர்கள் ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறதுல வெல் நோன் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட நம்ம கார்த்திக் அவர்கள் ஸ்டாண்டப் காமெடி ஷோ ஒன்று நடத்த போறாராம். செப்டம்பர் டூ தௌசண்ட் செவன்டீன் அப்போ இந்த மாதிரி ஒரு ஷோ நடக்க போறதாவும் அந்த ஷோவை எப்படி நடத்த போறோம், அதுக்கான ஐடியா என்ன அப்படின்றத அவர் சொல்லிட்டே இருக்கும் பொழுது உடனே அந்த கேமராவை வந்து சுசித்ரா அவர்கள் பக்கம் திருப்பிட்டு திரும்பவும் அவர் வந்து கெஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுசித்ரா அவர்களுடைய சுச்சி லீக்ஸ் அப்படின்ற ஹேஷ்டேக்கை வச்சு தான் அவர் தன்னுடைய காமெடி ஷோவை நடத்த போகிறதா நம்ம எல்லாருமே யோசிக்கணும். சுசித்ரா அவர்களை வச்சு நம்ம கார்த்திக் அவர்கள் இப்படி ஒரு காமெடி ஷோ பண்ணுறாருன்னா சுசித்ரா அவர்கள் சொன்னதில் எவ்வளோ காமெடி இருக்குது அப்படின்றது நீங்களும் யோசிங்களேன். யோசிக்கிறது மட்டும் இல்லாமல் இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. போஸ்ட் பண்ணுறதோட நிறுத்தி நம்ம Filmibeat Tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.